மாற்றத்தின் முதலாவது நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும். நாங்கள் எத்தனை பேர் கேள்வி கேட்பது? நாங்கள் புதிய ஆட்சியாளர்களை கொண்டு வந்திருக்கின்றோம், அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். நீங்கள் கேள்வி கேட்காத விடத்து ஏன் இவ்வாறு செய்கின்றீர்கள்? இதற்கு முன்னர் நீங்கள் இந்த சட்டங்களுக்கு எதிராக குரல் கொடுத்தீர்கள், இப்போது உங்களுக்கு அது சம்பந்தமாக பேசலாம். எத்தனை பேர் பேசுவது? நாங்கள் அவதானித்தோம், அண்மைய கடந்த ரணில் விக்ரமசிங்கன் ஆட்சியின் போது கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. ஆன்லைன் சேஃப்டி பில் போன்ற மிகவும் ஆபத்தான சட்டங்கள் அங்கே இருந்தன. எங்களோடு தோளோடு தோள் நின்று வீதிகளிலே போராடிய பலரும் இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். இந்த சட்டம் வேண்டாம் என போராடியவர்கள் இப்போது அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? யாராவது கேள்வி கேட்டு அவர்கள் ஏதேனும் பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்றார்கள், அவர்கள் ஊடக சந்திப்புகளில் பேசுகின்றார்கள். ஆனால் இவரும் இன்னும் அந்த சட்டங்கள் பற்றி பேசவில்லை. PTA சம்பந்தமாக இன்னும் மௌனமாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலைப்பாட்டை கூற வேண்டும். அவ்வாறு அவர்கள் கூறாவிட்டால், இன்னும் அவர்கள் மௌனமாக இருப்பதாயின் நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும். நாங்கள் இப்போது எங்களுடைய வேலை முடிந்துவிட்டது. நாங்கள் புதியவர்களை, படித்தவர்களை, அகடமிக்ஸ் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள், அவர்கள் செய்து விடுவார்கள் என நாங்கள் மௌனமாக இருக்கும் விடத்து, அவர்களுக்கு எதிர்ப்பு ஒன்று சமூகத்தில் இல்லாத விடத்து, அது ஜனநாயகத்திற்கான மிகப்பெரிய சவாலாக இருக்கும். எனவே மக்கள் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் கேள்வி கேட்கும் விடத்து, நாங்கள் அதற்கு எதிராக நிற்கும் விடத்து தான் அந்த விடயங்கள் மாறலாம். அந்த மாற்றத்தை நோக்கி நாங்கள் செல்லும் பயணத்தில் தான் தற்போது இருக்கிறோமே ஒழிய சிஸ்டம் சேஞ்ச், சிஸ்டம் எதுவும் மாறவில்லை. ஒரு சில விடயங்கள் இன்னும் அதே போன்று தான் இருக்கின்றது. ஒரு சில அரசு நாங்கள் பார்க்கணும், அரச நிறுவனங்களின் உயர் பதவிகளிலே முன்னைய ஆட்சியின் போது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தவர்கள் நியமிக்கப்படுகின்றார்கள். இன்னும் சில பாதுகாப்பு பிரிவிலே உயர் பதவிகளில் 2022ஆம் ஆண்டு அரகலய அந்த போராட்டத்தின் போது சட்டத்தை தவறான முறையில் பயன்படுத்தின பலரும் புதிய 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 ஆட்சியின் போது புதிய பதவிகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பு எவ்வாறான ஒரு சமூகத்தில் இருந்தோமோ அதையே நோக்கியே திரும்பவும் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் கதைக்காவிட்டால், நாங்கள் கேள்வி கேட்காவிட்டால். எனவே அந்த மனநிலை மாற்றமடைய வேண்டும் மக்கள் மத்தியில்.
உங்களை பொறுத்தளவில் அதாவது ஒருவரை பாராளுமன்றம் அனுப்பிவிட்டு 5 வருடங்கள் அவர் செய்வார் என்று பார்த்து கொண்டிருக்காமல், எதற்காக நாங்கள் அனுப்பினோமோ, எதற்காக மக்கள் அனைத்தரும் ஒன்றிணைந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார்களோ அந்த மாற்றத்திற்கான ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக ஏன் இது மாறவில்லை, ஏன் இது மாறவில்லை என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
மக்கள் மாத்திரமல்ல, சிவில் சமூகத்திற்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அதாவது எங்களுக்கு தெரியும், யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் அதற்கு முன்னிருந்தும் சரி, சிவில் சமூகம் தொடர்ந்தும் இலங்கையின் மக்களின் மனித உரிமைகளுக்காக இருக்கலாம், சட்ட சீர்திருத்தங்களுக்காக இருக்கலாம், தொடர்ந்தும் அவர்கள் போராடி வந்தார்கள். தற்போது நாங்கள் சிவில் சமூகத்தில் கூட ஒரு மலுப்பு நிலை, அதாவது கொஞ்சம் நாங்கள் அமைதியாக இருப்போமே போன்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. அது மிகவும் அடுத்த ஆபத்தான விடயம். ஏனென்றால் சிவில் சமூகம் இலங்கையில் தொடர்ந்தும் மக்களுக்காக, மனித உரிமை மீறல்களுக்காக குரல் கொடுத்து வந்தார்கள். அவர்கள் மௌனமாக இருப்பது மறுபுறம் மக்கள் மௌனமாக இருப்பதை போன்றதுதான். சிவில் சமூகத்திற்கும் மக்களுக்கு எந்த அளவு தூரம் பொறுப்பு இருக்கின்றதோ அதே போன்ற ஒரு பொறுப்பு சிவில் சமூகத்திற்கும் இருக்கின்றது.
மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றிருக்கின்றது, அவற்றுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்பதை நாங்கள் பார்க்கின்றோமா? இல்லை. எனவே நாங்களும் அந்த அலைகளின் ஊடாக அடித்து செல்லப்பட்டு அந்த பொப்புலர் பொலிட்டிக்ஸ்களை எதிர்பார்ப்பதை ஒழிய அடிப்படை பிரச்சனைகளை நாங்கள் இன்னும் மறந்திருக்கின்றோம்.